நமதம் காமதேனுவே. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை வழங்கக்கூடிய வளர்வோம் வளர்ப்போம் நிகழ்ச்சியில இன்றைய மிக சிறப்பான ஐம்பத்தி ஐந்தாவது வாரம். ஒவ்வொரு ஜாம்பவான்களும் ஜோதிட சக்கரவர்த்திகள் சாம்ராட் அப்படிங்கிற வரிசையில தங்களுடைய வருகையை கொடுத்து எல்லாம் நம்மளுடைய அணிக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் அவங்க ஜோதிடத்துல ஒவ்வொரு டாபிக்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து புதுசு ஃபர்ஸ்ட் டைமா நமக்கு வந்து டாரட் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்க வந்திருக்காரு. அறிமுகமானவர் தான், தமிழ்நாடு ஃபுல்லா வெளிநாடு கூட தெரிஞ்ச ஒரு நபர். இந்த இவருடைய அனுபவம் அப்படிங்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக இந்த துறையில வந்து இருந்துட்டு இருக்காங்க. பாரம்பரியமாக ஜோதிடத்தையும் கண்ண ஜோதிஷத்தை கத்துக்கிட்டு பிளஸ் வந்து இந்த டாரட்டுங்கிற புதிய ஒரு வகுப்பை வந்து கிளாஸாக எடுக்கிறது, அதே போல அதை வச்சு தாந்திரிகமா ஒரு சீட்டுக்கட்டை வச்சு தாந்திரிகமா ஆருடம் சொல்லக்கூடிய அமைப்புல மிஸ்டர் கார்த்திகேயன் மதுரையில இருந்து நமக்காக வந்து எடுக்க வந்த சார் கார்த்திகேயன் சார் வந்திருக்கீங்களா? சோ அவரோட வருகை வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பா இருக்கணும்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், நமஸ்காரம். ஆஹ் அனைவருடைய சார்பிலையும் டாரட் புத்தகர், ஜோதிட சக்கரவர்த்தி, தாந்திரிக சீட்டு ஆருடத்துல சொல்லக்கூடிய மிக சிறப்பான ஒரு அனுபவசாலி அவங்கள வந்து கார்த்திகேயன் அவர்களை அனைவருடைய சார்பிலும் நம்ம வருக வருக என வரவேற்போம்.
ஓகே.
இன்றைய வகுப்பை வந்து அவர் கையில ஒப்படைக்கலாம். மிக சிறப்பாக அவர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கேட்டிருக்கார். பொறுமையா வந்து இந்த சப்ஜெக்ட் என்ன புதுமையாக இருக்கு, அந்த சப்ஜெக்ட்ல வந்து என்ன விஷயங்கள் இருக்குன்னு நோட் பண்ணிக்கிங்க. எல்லாரும் நோட்டு பேனா பென்சில் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சந்தேகம் போர்ஷன் ஒரு பத்து நிமிஷம் கடைசியா கேட்டுக்கலாம். சிவாய நம, வாழ்க வளமுடன். சார், வகுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது, வரவேற்கிறோம்.
வணக்கங்க. Thank you, thank you, thank you. முதற்கண் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் கேக்குதுங்களா?
கேக்குதுங்க Sir.
கேக்குதுங்க sir.
Okay, okay, thank you. இப்போ அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை சார்பாக இன்னைக்கு எனக்கு இந்த டாரட் அப்படின்ற ஜோதிட ரீதியான வகுப்புக்கு, அதாவது ஒரு அறிமுக இன்ட்ரோடக்ஷன் மாதிரி, அப்படின்னா என்ன டாரட்னா என்ன அப்படின்றதுக்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பை நல்கிய கோவை கிருஷ்ணவேணி மேடம் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
மற்றும் பேரவையோட பிற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்னா டாரட் சீட்டு கட்டுகள், அதாவது டாரட் கார்ட்ஸ்னா என்ன, இதை வச்சு ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இதோட தாற்பயங்கள் என்னென்ன, அதை நம்ம எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. நான் மேடம்கிட்ட சொல்லிட்டேன், ஒரு மணி நேரம் எனக்கு பத்தாதுங்க, எனக்கு கம்பல்சரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தால் தான் இதை பற்றி ஒரு புரிதலை நான் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்புறமா பேசி உங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் தரேன், ஷார்ட்டாக அண்ட் நீட்டாக எல்லாரும் புரியுற மாதிரி என்னை விளக்குங்க அப்படின்னு கிருஷ்ணவேணி மேடம் ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாரட் கார்ட்ஸ் அப்படின்றது எங்க உருவாச்சு, எங்க இருந்து வந்துச்சு, எங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்றத முதல்ல நான் உங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகமா சொல்றேன். அதுக்கப்புறமா டாரட் கார்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற நிறைய டிப்ஸுகளோட இன்னைக்கு விஷயம் நாம அனைவருமே பகிர்ந்துக்கிடுவோம். இதுக்கு இடையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
வேற
சொல்லுங்க மேடம்,
பவுனே வேலை.
கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்க,
நீங்க நீங்க எடுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மியூட் மட்டும் போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஓகேங்க, thank you. So tarot cards, tarot கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து அதோட ஆரிஜின் எங்கேருந்து வந்துச்சு, அதோட பேசிக் எங்கேருந்து ஆரம்பம், இந்த பேசிக்ல இருந்து நாம எதை தெரிஞ்சுக்க போறோம். டாரட் கார்ட்ஸ் உலகம் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா நாம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும், சரிங்களா? ஸோ டாரட் கார்ட்ஸோட மெயின் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதோட ஆரிஜின் எங்க அப்படின்னா, முதல்ல டாரட் கார்ட்ஸ் உருவாக்கப்பட்டது நம்மளுடைய லெமூரியா கண்டத்தை கண்டத்துல தான் அப்படின்னு ஒரு குறிப்புகள் சொல்லுது. அப்புறமா லெமூரியா கண்டத்திலிருந்து பிரிந்து போன கண்டங்கள் மூலியமாக பல தேசங்களுக்கு இந்த கலை பிரிஞ்சு போச்சு. உதாரணமா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா, நம்ம கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஓலை எடுத்து பாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஓலைச்சுவடி கட்டு ஒன்று கொண்டு வருவாங்க. நம்ம கொஞ்சம் வேண்டிட்டு ஒரு நூல் மாதிரி கையில கொடுப்பாங்க. இப்படி கண்ணு முன்னாடி வச்சு கொஞ்சம் வேண்டிட்டு அப்படியே ஒரு இடம் ஒரு இடத்துல சொருகி பார்த்தோம்னா அந்த இடத்துல ஓலையை பிடிச்சி படிப்பாங்க. அந்த ஓலைச்சுவடியை பிடிச்சி பார்ப்பாங்க. இந்தான்னு பார்த்தா அதுல எந்த விதமான எழுத்துக்களோ எதுவுமே இருக்காது. ஆனா அதுல சில குறியீடுகள் இருக்கும். அந்த குறியீடுகளை வச்சு ப படிச்சிருக்கா ப்ரெடிக்ஷன் சொல்றவங்க நம்ம நாட்டில் நிறைய இருந்திருக்காங்க. இப்ப ரொம்ப அது கிடையாது, வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. ஸோ இது ஆரிஜின் ஆகி போன இடம், அதாவது ரெக்கார்டபிள், இது வந்து நான் ரெக்கார்டபிள். ரெக்கார்டபிளா எங்க போச்சு, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா எகிப்து. எகிப்துல மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இத மதகுருமார்கள், எகிப்திய மதகுருமார்கள் தங்கள் கடவுள்கிட்ட பேசி தகவல்களை பெறுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பல கருவிகள்ல டாரட் சீட்டுகளும் ஒரு முதன்மையான கருவி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டாரட் கார்ட்ஸ் இருந்துச்சா அப்படின்னு எல்லாத்துக்கும் டவுட் வரும். நல்லா பாருங்க, எகிப்தியர்கள் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாபிரஸ் அப்படின்ற ஒரு பேப்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. மரக்கூழ்களில் தயாரிக்கப்பட்ட பேப்பர்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஹீரோ கிளிப்ஸ் அப்படின்ற சித்திர எழுத்துக்கள் சேர்ந்த குறிப்புகளையும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? வர்ணங்கள், ஒளி வடிவங்கள், சித்திரங்கள், இவங்களோட லாங்குவேஜ் எல்லாத்தையுமே புகுத்தப்பட்டது தான் டாரட் கார்ட்ஸா பயன்படுத்தாங்க. ஆரம்பத்துல எகிப்துல பயன்படுத்தப்பட்ட டாரட் சீட்டுகள் என்பது நூத்தி எட்டு டாரட் சீட்டுகள். இந்த நூத்தி எட்டு டாரட் சீட்டுகளுக்கும் ஆன பலன்கள் தான் நூத்தி எட்டு எண்கணித பலன்கள். எண்கணிதத்தின் தாய் அப்படின்னா அதை டாரட்னா சொல்லுவாங்க. சரிங்களா? எண்கணிதம் அப்படின்னா நியூமராலஜி. நம்மளோட நியூமராலஜி இருக்கு பாத்தீங்களா? நியூமராலஜி புக்ஸ் எல்லாம் பழைய புக்ஸ் எல்லாம் எடுத்து படிங்க. பண்டிட் சேதுராமன் ஜி புக்ஸோ இல்லைன்னா வேற ஏதாவது இங்கிலீஷ் புக்ஸ், பழைய புக்ஸ் எடுத்து பாருங்க. சில எண்களுக்கு பாத்தீங்கன்னா சித்திரங்களோட குறிப்பா வச்சிருப்பாங்க. உதாரணமா பத்தொன்பதாம் எண் அப்படின்னு ஒரு எண் இருக்கும். அந்த பத்தொன்பதாம் எண்ணுக்கு பாத்தீங்கன்னா டாரட் கார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வானத்து இளவரசன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வானத்து இளவரசன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பதினாறாம் நம்பர் கார்டுக்கு வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இடியும் கோபுரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க இன்னைக்கும் நிறைய நீங்க டாரா நியூமராலஜி புக்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அந்த கார்டு கூட உங்களுக்கு காட்டுறேன்.